ஆடி வா, ஆடி வா, ஆடி வா, நல்லா ஆடி வா. High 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 high.
சேர்க்கணுமா இல்லையா?
ஆ?
கன்னிசாமி நாகம்மா.
நாகம்மா,
நாகம் எதுக்கு இருக்குது கேளுங்க.
எதுக்காக வந்து இந்த பிள்ளை மேல ஆசைக்கு வந்தியலா?
ஆசைதான்.
நல்லது பண்ண வந்தியலா, கெடுதல் பண்ண வந்தியலா? நல்லது பண்ணிட்டீங்களா? உங்களை பிள்ளை எத்தனை பேர் இருக்கா? சரி, இங்க வாங்க. நீ காக்கு ஒதுங்கி நின்னுங்க. அடுத்து பேய் பிசாசுல பார்ப்போம், சரியா? அடுத்த ஆள் ஆடு வா, ஆடி வா, வா அப்படி ஆடி வா அப்படி. ஏன் டிசைன் டிசைனா வருது?
நல்லா பிடிக்கிறா.
சிமுக்கு முக்குத்தா சிமுக்கு ஆடுறா ஆடுறா ஆடுறா.
இங்கே ஒன்றும் அவருக்கு ஒன்றும் இல்லை. நல்லா ஆடுறாரு அதில்.
யார் வந்திருக்கீங்க? ஆனா பெண்ணா?
ஒண்ணுதான்.
பேரு
சித்ரா.
சித்ரா. எப்படி சித்ரா? சித்ரா
தழை தழை சாப்பிட்டுதான்.
என்ன தலை சாப்பிட்டீங்க?
நெச்சிலந்தழை நெச்சிலந்தழை.
நொச்சி தலையா? நெச்சி பேசாம அது எதுக்கா அம்மா தலை சாப்பிட்ட?
ரசம் தாங்காதான் சாப்பிட்டேன். ரசம் தாங்காத ரசம் தாங்காத ரசம்
புருஷன் தொல்லையா? ரோசமா? என்ன ரோசம்?
ரசம் எந்த ரசமும் பிடிக்காது.
என்ன பிடிக்காது? இங்க வா.
பதினெட்டு
என்ன பிடிக்காது சித்ரா? அதுக்காக ஏன் சாப்பிட்டு செத்து எத்தனை வருஷம் ஆச்சு?
அஞ்சு வருஷம் ஆகுது, மூணு வருஷம் ஆகுது.
இந்த பிள்ளை வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? மூணு வருஷமா இந்த பிள்ளை மேல என்ன தொந்தரவு பண்ண?
போட்டு முறிச்சு
யாரை முறிச்ச?
அம்மா
இந்த அம்மாவை முறிச்சு வேற
முறிச்சு திரி போட்டுருவேன்.
திரி போட்டுருவ வேற,
அதான் செய்வேன்.
அதான் செய்வியா? சரி, இந்த பிள்ளை கொண்டாங்க விட்டுருக்கா, அந்த பிள்ளை விட்டு போகணும். உனக்கு என்னம்மா வேணும் சித்ரா?
நான் பூ பொட்டு வளையல் வாட்சி.
பூ போட்டு வளையல் வாட்சி வேணுமா? அப்படி போற சித்ராவுக்கு பூ போட்டு வாட்சியெல்லாம் வேணுமா?
என்ன வா வாட்சி இதெல்லாம் வாங்கி வாங்கி பொருளை கொண்டு வாங்க.
ஐயா பொருளை கொண்டு வாங்க. பொருளை கொண்டு வா,
யார் வாங்கினது?
எல்லாம் வாங்கிட்டு போயிடுறியா? சரி, முதல்ல வாட்சியை கட்டு. இங்கிட்டு வா, இப்படி வா. ஃபாரின்ல போய் வாங்கிட்டு இருக்காரா வாட்சி?
பாரு வாட்சி.
டைட்டானிக் வாட்சிக்கு வா.
ஆ
இந்தா கட்டு, நல்லா கட்டு. அடுத்து அடுத்து வறுமையா ஐயா கட்டு சீக்கிரம். உனக்கு வாட்சி வேணுமாடா? இந்த மாதிரி வாட்சி கிடைக்காதுடா நாட்டில், கிடைக்கவே கிடைக்காது.
எனக்கு வேணாம், கிடைக்காது. வாட்சி வச்சு தான் போவார்.
இந்த முளையல். அடுத்து வேற என்ன வேணும்? வளையல் போடுறதால யாரு யார் வளையல் போடுறது?
சரிதான்.
சித்திரை சித்ரா சித்ரா. அடுத்து பூ குடியா, அப்புறம் தான் போட்டு வைக்கணும். பூ வச்சு தான் போட்டு வைக்கணும். என்ன பூ வேணும்?
மல்லிகைப்பூ
மல்லிகை பூ. எத்தனை முழமா வேணும்?
பத்து முழம்.
பத்து முழம். அளந்து பார்த்துக்க. இந்தா வச்சுக்க. இந்தா.
நான் கம்மியாகலாம் கேட்கறது இல்லை.
ஆமாம், கம்மியெல்லாம் வச்சு அப்படி வாடை பிடிக்கும். அளந்து பார்த்துக்கிறியா? ஏ அப்படி பாடுற அளவு போடுறத பாடுறா. ஏ அப்படி அப்புறம் சொல்றிய.
வேற என்ன வேணும்? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. போட்ட கொடு. அடுத்து வேற என்ன வேணும்?
மஞ்சள் மஞ்சள்
ஆ, மஞ்சா கொடு. மஞ்சா மஞ்சா தண்ணி கொஞ்சம் ஊற்று. மஞ்சா பூசணும். ஆமாம், மஞ்சா பூசு. இந்தா நல்லா பூசி, நல்லா பூசி, நல்லா பூசி. வேற என்ன வேணும்? அழகா இருக்குடா பொண்ணு. சித்ரா, அடுத்து என்ன வேணும்?
அவ்வளோதான்.
அவ்வளோதானா? சந்தோஷமா? புல்லட்டு போயிடலாமா? சத்தியம் கொடுத்துட்டு போடு. இந்த பூவை என்ன பண்ணுற?
பூ சாமிக்கே போட்டு.
இல்லை, நீ போட்ட பூ சாமி போடணுமா?
ம்
நீ சாமியா பேயா?
பேய் தான்.
பேய் அப்புறம் சாமி தூக்கி எறியக்கிட்டு பொம்பை எடுத்துட்டு போயிரு. தூக்கி ஏறி பொம்பை எடுத்து போ. தூக்கி எறிக்கிட்டு போட மனசு இல்லை, போடு.
தூக்கி எறிஞ்சது வேணாம், வேணாம், வேற பூ வச்சு.
ஆ, வேற போச்சுக்கிறியா? போடு. வா அப்படி. சத்தியமா? முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா சமயபுரத்தா கருப்பு மேலே தெய்வம் சத்தியமாக வரேன், சத்தியமாக போயிடும்.
சமயத்தை ஆத்தமல சத்தியமா? பாலி கர்ப்பமல சத்தியமா? இங்கே கூப்பிட்ற தெய்வமல சத்தியமா? இந்த புல்லோட்டு போயிரு சத்தியமா வர மாட்டேன். சத்தியமா போயிடுறேன். அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா. வாட்சியை கழட்டு. வாட்சி வேணா எடுத்து கட்டிக்க. அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா. ஆடே அப்படி வா, அப்படி.
வெண்ணிலா வெண்ணிலா
ஆ, வெண்ணிலா என்னையா உரச வர?
வெண்ணிலா வெண்ணிலா.
ஏன்னா திணிசு திணிசா வருது. வெண்ணிலா எப்படி செத்த நீ?
நல்ல தழை சாப்பிட்டு தான்
நீ தலை சாப்பிட்டியா? எப்படி? என்ன எல்லாம் ஒன்றா தலை சாப்பிட்ருக்கிய?
காதலால் இது தழை.
நீங்க காதலில் செத்தவ. நீ செத்த எத்தனை வருஷம் ஆச்சு?
நல்லா அஞ்சு வருஷம்தான் ஆகுது,
அஞ்சு. இந்த பிள்ளை மேலே இருந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு?
மூணு வருஷம்தான் ஆகுது.
நீ என்ன தொந்தரவு பண்ண?
ஒன்றும் தொந்தரலாம் பண்ணல, ஆசையாக தான் வந்திருக்குறோம்.
அப்புறம் ஏன் வந்த அந்த பிள்ளை மேலே? ஆசையாக வந்திருக்கோம், சும்மா ஆசையாக போக போகிறப்ப என்ன வேணும் உனக்கு?
அதான் பூ பொட்டு இது போதும், மஞ்சள் போதும்,
கொடுத்தா போயிடுறியா? கொண்டா. வெண்ணிலாக்கு என்ன பூ வேணும்?
மல்லி மல்லிகை பூ தான்.
மல்லிகைப்பூ கொண்டா. கொண்டா கொண்டா. இந்தா வச்சுக்க. இதான் இருக்கு, வாங்கிட்டு ஓடு. சத்தியம் மட்டும் ஓடு. முடியா? முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமாக
சமயத்தை ஆத்தமன சத்தியமா? பாடி கர்ப்பமான சத்தியமா?
கருப்பு மேலே சத்தியமாக
இங்கே கூப்பிட தெய்வம் சத்தியமா? இந்த புல்லட்டு போயிடுறேன், சத்தியமா போயிடுறேன்.
புள்ளைகிட்ட போயிடும்.
முக்கால் சத்தியமா போயிடுறேன், போயிடுறேன்.
சத்தியமாக போயிடும், முக்கால் சத்தியமாக போயிடும், முக்காலும் சத்தியமாக போயிடும்.
நீ எத்தனை பேர் இருக்கா அந்த பிள்ளை மேலே?
இன்னும் ஒருத்தரும் இல்லை, நம்ம தெய்வம் தான்.
முக்கால் சத்தியமா எல்லாரும் போயிடுறோம். சார் ஆ, முக்கால் சத்தியமா போயிடுறோம்.
முக்காலும் சத்தியமாக போயிடும்.
கவரில் என்ன இருக்குது? இங்கிட்டு வா, கீழே விழுந்தா பிடிக்கிற விடு. இந்த பக்கம் கீழே விழுந்தா பிடிக்கிறவா?
இந்த பக்கம் வா.
தீர்த்தடிச்சு எல்லாம் ஓடி போயிடும். ஆ
கீழே வந்தால் மட்டும் பிடிங்க.
கையை கட்டாதீங்க.
பிடிங்க
போடு.
பிடிங்க பிடிங்க பிடிங்க.
ம் வாயா. கை காலை ஒரு இந்த பக்கம் திரும்பி உட்காரு.
முதல்ல கை காலை.
ஒன்றும் பயப்படாதீங்க. தீபாவளி அம்மா சுபதிக்கு வரணும், சரியா? அம்மா தீர்த்தம் கொண்டு விடுங்க. எதுவுமே நான் பொறுப்பு இல்லைங்க, சரியா? பயப்படாத. இதுக்கப்புறம் தீர்த்தம் கூட சுத்தமாக சுத்தம். பேர் என்னம்மா?
சுமதி.
எந்த ஊர் சுமதி?
ஜெயங்கொண்டத்துக்கு பக்கத்தில்.
அது சரி, போய் உட்காரு.